ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கார தவளை போண்டான்னு இதை சொல்லுவோம். வெறும் அரிசி மாவு மட்டும் வச்சு செய்யக்கூடிய இந்த போண்டா வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கவும் வச்சுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்காகவும் இதை பண்ணி கொடுக்கலாம். இதில் நம்ம கடலை மாவு இந்த மாதிரி வேறு எந்த பருப்பு வகைகளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் அரிசி மாவை மட்டும் வச்சு செய்யக்கூடிய இந்த போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோட்டு கடை ஸ்டைலில் கொஞ்சமாக வந்துட்டு நல்லா புளிச்ச இட்லி மாவு எடுத்துக்கலாம். இட்லி மாவு, தோசை மாவு எதுவாக இருந்தாலும் ஓகே. ஒரு cup அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா புளிச்ச மாவாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துருவின இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயமும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கேரட் இருந்தால் கேரட் வந்துட்டு துருவி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்துட்டு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலக்கிக்குவோம். தோசை மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இல்லைங்களா? இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு cup அளவுக்கு நம்ம தோசை மாவு சேர்த்துருக்கோம். அரை கப்புக்கு மைதா மாவு, அரை கப்புக்கு அரிசி மாவு, இது ரெண்டையும் நம்ம சேர்த்து நல்லா திக்காக இந்த பேட்டரை வந்துட்டு நம்ம பிணைஞ்சி எடுக்க போகிறோம். ரொம்ப திக்காக கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்துட்டு நம்ம வந்து ஸ்பூனில் எடுத்து போடுற மாதிரி இந்த இது பண்ணுவோம் இல்லைங்களா, நம்ம வந்து கச்சாயமெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்துட்டு மாவை பிணைஞ்சி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி தெளித்து நம்ம மாவு வந்து நல்லா இணக்கமாக பிணைஞ்சி எடுத்துக்க போகிறோம். போண்டா கச்சாயத்தோட கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் கார வடை, உளுந்து வடையெல்லாம் செய்யணுன்னா நீங்கள் வந்துட்டு ஊற வைக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கிரைண்டரில் ஆட்டி எடுத்து செய்யணும். இதில் அந்த வேலையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஓவர் தோசை மாவு வச்சு அருமையான தவளை போண்டா செஞ்சு எடுத்துடலாம். இதை வந்துட்டு நம்ம சேலம் சைடில் வந்துட்டு தவளை போண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ரோட்டு கடைங்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு நிறையா கிடைக்கும். அதை தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே ரோட்டு கடை ஸ்டைலில் எங்கள் அப்பாவை பண்ண சொல்லி நான் வீடியோ எடுத்திருக்கேன். என்னோடய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு மேலே பேக்கரியில் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவருக்கு வந்து இனிப்பு, கார வகைகள் இது எல்லாமே வந்துட்டு கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி, அந்த பக்குவத்தில் செஞ்சு எடுக்க தெரியும். அதனால அவரையே பண்ண சொல்லி நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே எக்ஸாக்டாக ரோட்டு கடை ஸ்டைலில் இருக்குங்க. நீங்கள் ஒரே நிமிஷத்தில் சட்டுன்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு கார வகைகள், ஒரு போண்டா வகைகள் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கடலை மாவு போண்டாக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம அரிசி மாவு போண்டா செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டுக்கு யாராவது சீக்கிரமாக நம்ம செய்யணும், திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி போண்டா செஞ்சு ஒரு டொமேட்டோ சாஸோ இல்லை கொத்தமல்லி சட்னியோ வச்சு கொடுத்துர்லாம். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தவளை போண்டா எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. வழக்கம் போல் ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க. Stay connected. Bye bye, see you.